ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி எங்கே நிகழ்ச்சின்னு பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையம், ஈரோடு பக்கத்தில். பஸ் வந்து கோயம்பேடில் புக் பண்ணியாச்சு. இப்போ கோயம்பேடு போயிட்டு அங்கேருந்து கோபிச்செட்டிப்பாளையம் போக வேண்டியதுதான். வாங்க போகலாம். பார்த்தீங்கன்னா கிளம்பியாச்சு. பரத் வந்து என்னை விட்டு வர்றதுக்கு வந்திருக்காரு பஸ் ஸ்டாண்டில். சத்தி, நரேன், மா பாய்மா. நரேஷ் சத்தியோட ஃப்ரெண்டு அவர். யூடியூப்பில் வந்து அவர் ஒரு யூடியூப் வச்சுருக்காரு. ஆ வரோம்மா. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கோயம்பேடு கிட்ட வந்துட்டோம். சரியான டிராஃபிக்கு அந்த கோயம்பேடு பிரிட்ஜு கிட்ட. லெஃப்ட்டு ரோஹிணி தேட்ரு பக்கத்தில் தான் இருக்குது அந்த ட்ராவல்ஸ், கணபதி ட்ராவல்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டோம். ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா இருக்கு பாருங்க, ஸ்ரீ கணபதி ட்ராவல்ஸ். அதான் ஆ ஆமாம், பார்த்தீங்கன்னா பஸ்ஸுக்கிட்ட வந்துட்டோம். சரி பாய்ப்பா, போயிட்டு வரேன்.
L five.
இதான் நம்ம பஸ்ஸு. நம்ம பஸ்ஸுனா நம்ம பஸ் இல்லை, நம்ம ஊருக்கு போகிற பஸ்ஸு, ஸ்ரீ கணபதி ட்ராவல்ஸ். வாங்க உள்ளே போவோம். பார்த்தீங்கன்னா பஸ்ஸுக்குள்ளே வந்துட்டோம். வேறு லெவலில் இருக்குது பஸ்ஸு. பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. டி செவன் டபிள்யூ இதுதான் நம்ம பர்த்து. வண்டி வண்டி பார்த்தீங்கன்னா எட்டரை மணிக்கு கிளம்புது. மணி கரெக்டாக எட்டு இருபத்தஞ்சி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பஸ் ஏறிட்டோம். கிளம்பிச்சு பஸ்ஸு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டோம் கோபிச்செட்டிப்பாளையம். லக்கேஜ் இறக்கின்னு. ஃப்ரெண்ட்ஸ், பஸ் ஸ்டாண்டு வந்து இறங்கியாச்சு. அண்ணன் வந்து பிக்கப் பண்ண வந்துட்டுருக்கேன்னாரு. சரி, எதிர்க்க ஒரு பேக்கரி இருக்கும் பஸ் ஸ்டாண்டு எதிர்க்காங்க, டீ சாப்பிடுங்க வந்துடுறேன்னாரு. அதான் பேக்கரி இருக்குது, வாங்க போய் டீ சாப்பிட்ணும். வந்துட்டோம், பேக்கரி வந்துட்டோம். வாங்க டீ காஃபி சாப்பிட்லாம். பேக்கரி, டீ கடை எல்லாம் ஒன்றா இருக்குது. உள்ள டீ கடை. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க காஃபி சாப்பிட்லாம்.
அதான் காஃபி சாப்பிட்டோம் பேக்கரியில். அண்ணன் வந்துட்டுருக்காரு பிக்கப் பண்ணுறதுக்கு. வாங்க, அவர் வந்ததும் அவர் வீட்டுக்கா இல்லை ரூமுக்கான்னு தெரில, போவோம். ஃப்ரெண்ட்ஸ், பேக்கரியில் தான் இருக்கோம். இப்போ ரெண்டு காஃபி குடிச்சிட்டோம். அண்ணன் என்னன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சரை மணிக்கே வந்திருக்காரு. நம்ம பஸ் வந்து ஆறு மணிக்கு தான் வந்தது, ஆஃப் அன் ஹவர் லேட்டு. சரி, அதனால் அண்ணன் என்ன பண்ணிட்டாருன்னா போயிட்டு முடி வெட்டிட்டு டை அடிச்சுட்டு குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு வருவோன்ட்டு சொன்னார். சரி ஓகே அப்படின்னா பார்த்தா மணி ஆறு மணிக்கு வந்தோம். மணி இப்போ எட்டாக போகுது. வந்துட்டுருக்காரு அண்ணன். அதுக்குள்ளே ரெண்டு காஃபி குடித்தாச்சு. சரி, அவர் வந்ததும் வீடு இருக்குன்னாரு, அங்கே போக வேண்டியதுதான். வாங்க போகலாம். வந்துட்டார் அண்ணா, வாங்க. இனிய காலை வணக்கம். அப்படியே சூ அப்படியே சூப்பர் ஸ்டாரை பார்த்த மாதிரியே இருக்கு.
இனி காலை ரொம்ப சந்தோஷம். அதனால உங்களை கொஞ்சம் காலதாமதம் ரொம்ப நேரம் பண்ண மன்னிக்கவும் மன்னிக்கவும் என்னோட பூஜை புரஸ்காரம்.
ஆ அண்ணா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா. ஆ ஆ ஃப்ரெண்ட்ஸ், வந்துட்டோம் வீட்டுக்கு.
நமஸ்காரம்.
இந்த வீடு தான் கொடுத்துருக்காங்க மாடியில். வாங்க உள்ளே போகலாம். வீடு வாடகைக்கு விடப்படும். மேலே தான் இருக்கும்.
சரி சரிப்பா, சரி.
வேறு லெவலில் இருக்காரா
பேரு அப்பா பேர் என்ன?
செல்லக்குட்டி? ஓ ஓ இவர் பேர் பார்த்தீங்கன்னா ரமேஷ். ரமேஷ் இவர் பேர். ரமேஷ் ரமேஷ் இவர் ரமேஷ். ரமேஷ் செல்லக்குட்டி, ரமேஷ் செல்லக்குட்டி முத்தம் கொடுக்குறாரு ரமேஷ். மேலே தான் ரூமு. வர வர ரமேஷ். மேலே ரூமு சூப்பராக இருக்குது. இது கிச்சன். அது உள்ள ஒரு பெட்ரூம் இருக்குது. நல்லா இருக்குது. குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு பக்கத்தில் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். ஃப்ரெண்ட்ஸ், குளித்து ஃப்ரெஷ்ஷப் ஆயாச்சு. இப்போ பச்சைமலை கோயில், முருகர் கோயில் பக்கத்துலேயே இருக்குன்னாங்க. பாட்டிலெல்லாம் பார்த்துருப்போம்ல, பச்சைமலை பவளமலை அப்படின்ட்டு முருகர் பச்சைமலை பக்கத்தில் தான் இருக்குது. கோபிச்செட்டிப்பாளையத்தில் பச்சைமலை முருகர் இருக்கார். அவரை பார்க்கலான்னு போகிறோம். வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்து நல்லா தூங்கணும். கோயில் வீடியோ வந்து இன்னொரு வீடியோவில் அப்லோட் பண்ணியிருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டேஜுக்கு கிளம்பிட்டோம். வாங்க ஸ்டேஜுக்கிட்ட போகலாம். பார்த்தீங்கன்னா ஸ்டேஜுக்கிட்ட வந்துட்டோம். ரெடி ஆகிட்டு இருக்கு. ரஜினி ராஜா அண்ணனோட சூப்பர் ஸ்டார் ஆசை பெற்ற சலங்கை ஒலி சூப்பர் டூப்பர் நடன பல்சுவை நிகழ்ச்சி.
கோயிலுக்கு போயிட்டு வந்து நல்லா சரியான தூக்கம், நல்லா தூங்கிட்டேன். செம கூட்டம் இன்றைக்கி. பங்குனி உத்திரம்ல பச்சைமலை முருகரோட தரிசனம் நல்லா கிடச்சிது. பார்த்தீங்கன்னா நம்ம விஜயகாந்த் கணேஷ் அண்ணனும் நாகேஷ் பூபதி அண்ணனும் வந்திருக்காங்க. வாங்க பார்க்கலாம். அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய், நல்லா இருக்கேன்.
நம்ம விஜயகாந்த் கணேஷ் அண்ணன் உண்மையிலே ரொம்ப எல்லாத்தையும் அன்பாக பழகக்கூடியவர்.
செந்தில் நல்லா இருக்கேன். ம்
அப்புறம் நம்ம நாகேஷ் பூபதி அண்ணன் வந்திருக்காங்க.
வணக்கம்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய ஆர்டிஸ்ட் போட்டிருக்காரு நம்ம ரஜினி.
கிட்டத்தட்ட ஒரு பத்து நகல் கலைஞர் இருப்பாங்க.
ஆமாம்,
பத்து பேத்துக்கு மேலே. ஆமாம்.
ஆமாம்,
சலங்கை ஒலி டீம். வாங்க பார்ப்போம் வேறு யார் யார்.
கோபி ரஜினி ராஜா வழங்கும் சலங்கை ஒலி.
ஒலி
சலங்கை ஒலி பேர்லேயே பாருங்க, சலங்கை ஒலி.
ஆமாம்,
அதாவது ஒரு ஆர்டிஸ்ட்டை வச்சு ப்ரோ ப்ரோக்ராம் முடிச்சிடுறாங்க. அப்படி போயிட்டு இருக்குது இன்னைக்கு ஃபீல்டு.
ஒரு ஆள் பத்து கேரக்டர் பண்ணுறாங்க.
ஆனால் இப்போது இன்னைக்கு பத்து ஆர்டிஸ்ட்டு, அது இல்லாமல் ஒரு ரெண்டு வெரைட்டிஸு, குரூப்லேயே வெரைட்டிஸு அப்படின்னு ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஷோவாக இருக்குது.
தனித்தனி கேரக்டருக்கு ஆள் தனித்தனியாக ஒவ்வொரு ஒவ்வொரு.
நான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி பார்க்க போகிறேன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், இன்னைக்கு ஆமாம்
நீ அப்படிதானா?
சலங்கை ஒலி சலங்கை ஒலி நம்ம
உண்மைதான்.
சலங்கை ஒலி.
சலங்கை ஒலி கோபிச்செட்டிப்பாளையம் ரஜினி ராஜாவது சலங்கை ஒலி.
ரஜினி.
ஆமாம்,
இதில் வந்து ஒரு பத்து ஆர்டிஸ்ட்டு. அதே போல் குரூப் வந்து நம்ம கண்ணன், ஆத்தூர் கண்ணன் குரூப்பு, பிரம்மாலயா.
ஆத்தூர் கண்ணன் பிரம்மாலயான்னு
அதுபோல் கேர்ள்ஸ்லாம் வந்து எல்லாம் டான்சர்ஸு, எல்லாம் தமிழ் பொண்ணுங்க.
ஆபாசமே இல்லாமல் மக்களை வந்து ஃபுல் என்டர்டெயின்மெண்ட் பண்ண போகிறாங்க.
ஆபாசம் இல்லாத நிகழ்ச்சி இன்னைக்கு, அருமையான நிகழ்ச்சி.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே தான் மேக்கப் போட ரூம் கொடுத்துருக்காங்க. விஜயகாந்த் கணேசன் ரெடி ஆகிட்டு இருக்காரு. இப்போ தான் ரெடியாக போகிறாரு. அப்புறம் நம்ம நாகேஷ் பூபதி அண்ணன்
ஆமாம், நான் கொஞ்சம் ரெஸ்ட்டில் இருக்கிறேன்.
ரெஸ்ட் ரெடி ஆவார். அப்புறம் டீமுக்கெல்லாம் அந்த சைடு ஸ்டேஜுக்கு எதிர்க்கே ரூமு பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் ஸ்டேஜ் எதிர்க்கே ரூம். ஆ அண்ணன் கலை பாஸ்கர் அண்ணன், எம்ஜிஆர் கலை பாஸ்கர் அண்ணன் ரொம்ப பிடிக்கும் அண்ணனை.
ஆனால் ஃப்ரெண்டை தான் பார்க்கல. ஆமாம், ஆ நல்லா இருக்கேம்மா. நல்லா இருக்கீங்களா?
பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து ஒரு ஒரு எல்லாருக்கும் வந்து ஒரு உடம்பை எப்படி வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு வீடியோ ஒன்று போடுவார் எல்லா குரூப்லேயும் சூப்பராக. அது உண்மையிலேயே எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் லவ் you நான் வேறு லெவல் அண்ணன். அந்த வந்து இந்த வயசுலேயும் வந்து எல்லாருமே வந்து உடல் பயிற்சி வந்து எல்லாருக்கும் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டெய்லி ஒவ்வொரு குரூப்பில் கரெக்டாக அந்த எக்ஸசைஸ் பண்ணுறதெல்லாம் போடுவார்.
ஆ.
ரொம்ப அருமையாக இருக்கும் அதெல்லாம். அண்ணனை வந்து இன்றைக்கி நேரில் பார்த்ததில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மேக்கப் போட்டு பாருங்கள், இப்போ பார்க்கறத விடுங்க, மேக்கப் போட்டு அவர் என்ன கெட்டப்பில் வராருன்னு நானே சொல்கிறேன் சர்ப்ரைஸாக. பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்ஜே சூர்யாலாம் போடுவார் அண்ணன், வேறு லெவலில் போடுவார். அண்ணா நம்ம டீம் பேர் சொல்லியிருங்கண்ணா.
சூப்பர் ஸ்டார் சலங்கை ஒலி, கோபிச்செட்டிப்பாளையம் சூப்பர் ஸ்டார் சலங்கை ஒலி.
இன்னைக்கு நிகழ்ச்சி. ஆ மாமா வாங்க மாமா வாங்க.
தில்பாய் சிராஜ்.
ஆ மாமா வந்துட்டார். தில்ராஜ் தில்பாய்ஸ் ராஜா அண்ணன்.
ஆ பாஸ்கர் வாங்க, மணி வாங்க, வா பின்னாடி வாங்க.
நான் காலிலேருந்து நினச்சிட்டேன் இந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டேன்.
ஆ வா சதீஷ் எல்லாம் வாங்க. இப்படி வாங்க, ஏன் பின்னாடி இப்படி வாங்க, இப்படி வாங்க.
ஆ வாங்க வாங்க மாமா அண்ணா வாங்க, அப்படியே வாங்க.
ஆ ஆ நம்ம கலைக்குழு தமிழ் பண்பாட்டு மேடை நாடக
ம் வாங்க நாகேஷ் பூபதினா பூபதினா வாங்க.
மாவட்ட தலைவருக்கு என்னோட அடே நிகழ்ச்சி மட்டுமில்ல, எல்லாரோட நிகழ்ச்சி இது.
அடே
நம்ம விஜயகாந்த் மச்சி இருக்காரு, இருக்காரு, செஞ்சி பாஸ்கர் மூத்த சீனியர் இருக்காரு, கலை வித்தகன்.
நீங்க இல்லையே, நீங்க இல்ல பாருங்க, உள்ள உள்ள வாங்க.
அடுத்து எஸ் ஏ சூர்யா வந்திருக்காரு, அன்பாலய மணி கூட இருக்காரு. நம்ம Nagesh Boopathi sir T V artist, படம் பிலிம் ஆர்டிஸ்ட் வந்திருக்காரு. தில்பாய்ஸ் ராஜா, அதுபோல் விஜய் Senthil சார், Ajith Vijay கல கலக்கன்னு கலக்கிட்டு இருக்கவாரு. அப்புறம் கேரளா டீமு, தமிழ்நாட்டு டீம்ல பிரம்மாலய கண்ணன் டீமு, ரொம்ப விசேஷம், வெற்றி நிச்சயம்.
உண்மையிலே ரொம்ப உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ணன் பார்த்தீங்கன்னா வந்து இத்தனை கலைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. நிறைய பேர் வந்து லேடிஸ்க்கு தான் இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. இவர் வந்து நகல் கலைஞர்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து இத்தனை நகல் க ஏன்னா ஒரு ஒரு ஆள் பத்து பேர் போடுற ஒரே ஆளை போட்டு பண்ற இந்த காலத்துல நாகேஷ் பூபதி அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு ஆளை போட்டு பத்து கேரக்டர் பண்ற இந்த காலத்துல பத்து நகல் கலைஞருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காரு.
நம்ம மாப்பிள்ளை மெயின் வா அவ்வளோ கோபாலய குமார், நடனல கோபாலம் எங்களோட இருக்காரு. அவர் ஒரு இன்னைக்கு நல்ல லெவல்ல ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்காரு. ஆமா கண்டிப்பா. ஆ
உண்மையிலே இது பெரிய விஷயம்.
கரெக்டான விஷயம் அதுதான் எனக்கு அதுதான்
இது
கலைஞனுக்கு கலைஞனை பத்தி தெரியும்.
கரெக்ட், அதுதான்
ஏன்னா அவர் வந்து நிஜ கலைஞன். வந்து அவர் கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமா கலைத்துறையில் இருக்கிறவர்.
ரைட்.
இவ்வளவு அத்துறை கலைஞர்களும் இவ்வளவு அறிமுகமானவங்க. இதுதான் நம்முடைய குடும்பம், இதுதான் நம்முடைய சொத்து, நம்ம சொத்து குடும்பம் எல்லாம் இதுதான்.
கலை அதுதான் அதுதான் உண்மை.
அதாவது நீண்ட இடைவெளிக்கு பிறகு சலங்கை பேனர் வந்து
ஆமா
அதாவது ஆர்வ கோளாறு இல்லாம உண்மையான கலைஞர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய உண்மையான
மீண்டு.
அது மாதிரி அது மாதிரி
கலைஞர் அவங்க.
உங்களோட ஆசீர்வாதம் சந்தோஷம். எஸ் ஏ சூர்யா இருக்காரு. ரோபோ நம்ம இதுல சலங்கை ஆரம்பிச்சு இன்னைக்கு கொடிகட்டி பறக்கிற தமிழ்நாடு முழுக்க ஐயப்பன் எஸ் ஏ சூர்யா சலங்கை தான் குழந்தையா உருவானாரு. உண்மை. சந்தோஷம். தில்பாய்ஸ் ராஜா மாநில பொறுப்புல தலைவர்.
ம் ஆ போங்க போங்க.
வந்து வந்து.
மக்களை விட்டு நான் போக மாட்டேன். உங்க மனசுக்குள்ள இருப்பேன், உங்க இதயத்துல இருப்பேன். என் மக்களை.
வேற லெவல்ண்ணா நீங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி நல்லபடியாக முடிஞ்சுது. டிஃபன் வந்து உண்மையிலே சூப்பராக கொடுத்துருக்காங்க.
ஊத்தப்பம்
இட்லி, ஊத்தாப்பம், சட்னி, சாம்பார் எல்லாமே ஆ உண்மை சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
வேற லெவலு.
வாங்க, எப்படி அழகாக ஷூட்டிங் மாதிரி பரிமாறுறாங்க பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா அழகாக ஷூட்டிங் மாதிரி பரிமாறுறாங்க. ஷூட்டிங் மாதிரி இட்லி, ஊத்தாப்பம், ஆனியன் ஊத்தாப்பம்,
ஆனியன் ஊத்தப்பம், கறிவேப்பிலை சட்னி,
கருவேப்பிலை சட்னி,
தேங்காய் சட்னி, தேங்காய் சட்னிங்க,
தேங்காய் சட்னி, அப்புறம் அண்ணன் சாம்பார், அப்புறம் சேமியா.
சேமியா, சாம்பார், சேமியா, தயிர் சேமியா.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க மாமா, சாப்பிடுங்க மாமா. இதை வாங்கிக்கிறேன்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க சாப்பிட்லாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணன் தான் வந்து மொடக்குறிச்சி சத்யராஜ் பழனிசாமி அண்ணன் வேறு லெவலில் பர்ஃபார்ம் பண்ணுவார். இப்போ வந்து நான் கேட்டதால் ஓன் வாய்ஸ்லேயே பண்ணுறாரு. ஓன் வாய்ஸ்லேயே நிறைய ஸ்டேஜ் பண்ணியிருக்காரு. இப்போ திரும்ப பண்ண போகிறாரு. பண்ண
ஓடுதாயமா ஓடு அமாவாசை. ஓ வாழ்க்கை இப்படியே போயிடும் போல இருக்கிற மசிய மாட்டேங்கிறாளே. சரி, சில கிணத்துல பத்து தண்ணி வர, சில கிணத்துல இரநூறு அடி தோண்டினா வர கடும் பாறையாக இருக்குது. சரியான பாறையாக இருப்பவளுக்கு வெடி வச்சதான் வேலை நடக்கு, வச்சிருவோம்.
சூப்பர்ண்ணா, வேறு லெவல்ண்ணா. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா இது என்னடா இது
Bhavani bypass, Lakshmi Nagar bypass.
Bhavani Lakshmi Nagar bypass, Lakshmi Nagar.
Lakshmi Nagar பைபாஸில் இருக்கும். பஸ் வந்து இங்கேருந்து தான் சென்னைக்கு. அப்புறம் நீங்கள் எங்கே போகணும்?
நான் கோயம்புத்தூர் போகிறேன்.
நான் சேலம்.
கோயம்புத்தூர் போனோம், சேலம் போனோம். இங்கே தான் கொண்டு வந்து வேனில் விட்டாங்க இந்த இதில் நம்ம பாய்ஸ் டீம் வண்டியில். அப்புறம் என்னை வந்து ஒரு அவங்க பேர் என்ன, என்னை விட்டவங்க பேர்
இவர் தான்
வாணி
ஆ அவங்க ஆ அவங்க கொண்டு வந்து விட்டாங்க.
ஆத்தூர் பெருமாளையா கண்ணன். ஆத்தூர் Perumalaya Kannan.
Brahmalaya Kannan, T R Kannan,
அண்ணன் தான்
ஆமாம்,
பார்த்தீங்கன்னா இப்போ.
Brahmalaya master T R Kannan அவர்கள் எங்களை பத்திரமாக கொண்டாந்து எங்களை பவானி பைபாஸில் இறக்கி விட்டுருக்கிறாரு. இதுக்கு மேலே நாங்கள் இதுக்கு மேலே பஸ் ஏறி போகணும்.
ஆமாம், பஸ் வந்து தான் கிளம்பணும்.
பஸ்க்காக வெயிட்டிங்கு.
பஸ் வந்து நாங்கள் கிளம்புவோம். பஸ்ஸுக்காக வெயிட்டிங்.
போக்குவரத்து துறை ஒரு ஃபோன் போட்டு
அது வரைக்கும் இப்போ டீ கடை இருக்குது, டீ சாப்பிட்லாம் வாங்க. டீ கடை இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ தான் காஃபி சாப்பிட்டோம், டீ கடையில் காஃபி சாப்பிட்டோம். அப்புறம் வந்து பஸ்ஸு பார்த்தீங்கன்னா அவ்வளோ இல்லை, பெங்களூருக்கு தான் நிறைய பஸ் இருக்குது. அப்புறம் அந்த டைமில் அண்ணன் புக் பண்ணி கொடுத்தாரு. கடையில் அண்ணன் வந்து புக் பண்ணி கொடுத்தாரு. இப்போ ஒன்றரை மணிக்கு பஸ்ஸு வந்துடும். என்னை வந்து பஸ் ஏற்றி விட்டு தான் பூபதி அண்ணன் போகணுன்னு சொல்லி வெயிட் பண்ணுறாரு. எல்லாருமே போயிட்டாங்க, இருந்தாலும் நல்லா எல்லோரும் வெயிட் பண்ணுறேன்னாங்க. இருந்தாலும் அண்ணன் வந்து கூட இருந்து நான் உங்களை ஏற்றி விட்டே போகிறேன் அப்படின்ட்டு வெயிட் பண்ணுறாரு.
கண்டிப்பாக இப்போ நம்ம சென்னைக்கு போனால் அப்படி விட்டு போவாங்களா? அப்படி இருந்தாலும் நம்ம ஏ நம்ம ஏரியாவுக்கு வந்திருக்காங்க, நம்ம ஏரியாவுக்கு வந்திருக்காங்க, நம்ம தான் சேஃபாக அனுப்பிச்சி விடணும்.
ஐயோ உண்மையிலே லவ் you நான், லவ் you நான், லவ் you லவ் you நான் வேறு லெவல். ம்
நம்ம இங்கே ப பக்கத்தில் தானே இருக்கிறோம்.
பக்கத்தில் இல்லை, அண்ணனுக்கும் தூரம், கோயம்புத்தூர் சைடு ரொம்ப தூரம் போனோம்.
ஆமாம்,
இருந்தாலும் காலையில் அவர் ஒரு ஈவெண்ட் இருக்குது, இருந்தாலும் வெயிட் பண்ணி உங்களை பஸ் ஏற்றி விட்டு போகிறேன்னாரு.
காலைல ஈவெண்ட் இருக்குது.
அதேமாதிரி நம்ம அண்ணனும் வந்து டிக்கெட்லாம் புக் டிக்கெட் புக் பண்ணி கொடுத்தாரு.
எனி டைம் வந்து அர்ஜென்ட்னா அண்ணன் சொல்லுங்கள், டிக்கெட் புக் பண்ணி தந்துடுவேன்.
ஆமாம்
நீங்கெல்லாம் சென்னையாங்க?
ஆ ஆமாண்ணா ஆமாண்ணா சென்னை தாண்ணா. அதான் பஸ் வந்துட்டுருக்கு, வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். பஸ் எடுத்து வீடியோ போடுறேன்.
எல்லாருமே சென்னையா வந்தவங்க.
ஃப்ரெண்ட்ஸ் பஸ் வந்துடுச்சு. பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் ஆ பஸ் ஏறிட்டோம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.